பொம்பளைங்களாடி நீங்க ஏதோ பசி பத்தினி வந்தீங்களானே, ஏதோ பொண்ணோ பொருளா வேணும்னு கேட்டா கட்டி பிடிச்ச முத்தமா ஓடு முத்தா.
டேய்
ஏய் மரியாதை சொல்ற, போக முடியுமா முடியாதா?
முடியாது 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 முடியாது.
போக போக போக. அடி சும்மா சும்மா சும்மா.
ஜாதியா அடிக்க தெரியல, எங்க என்ன அடிக்க போறான்?
அடி ஆரண போலியே போச்சு. அடி அடி
ஐயோ ஐயோ லகுவா இறங்குண்ணா.
தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது. அங்கன்னா கொயால என்ன இஷ்டு வச்சுக்கிறாங்க. யார் அவன்? தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது. போடா வா. எதில் விட்டோமா?
தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது அங்கன்னா கொயாவை போட்டு வச்சுக்கிறாங்க.
ஏ அது இல்ல பாப்பா. ஐயோ பாட்டு எதில் விட்டோமா?
ஓ பாட்டா?
ஆ
அண்ணா ஆறுன சோரே போற்றி
ஆ இல்ல சுடு சோறு. ஆரண சோறு இல்லப்பா. அடி ஆரண போயிலே போச்சு.
போற்றி.
அடி ஆரண பொருளே போச்சு. நீ அப்படி யாருக்கு தெரியாத அரிசி வச்சவளே போச்சு போ.
எங்கடா குத்துவ?
நோ அதுனா அங்க குத்துனா தான் பாட்டு வருமே.
எனக்கு குத்திக்கு குத்திக்கு தான் பாட்டு வரும். சாப்பு. அடி போரண போலே போச்சு.
போட்டி
நைனா
அடி போராடு. என் பாட்டுக்கு லைட் போட சொன்ன உன்ன, அதுவும் ரெட் லைட் போட்டு காமிக்கிறான்.
ஏய் நாங்க ரெட் லைட் ஏரியாடா.
ஓ நீங்க ரெட் லைட்டா?
ஆமா.
அடி போரண போலே போச்சு. அடி போராடு. தண்ணிடா தண்ணிடா. டெய்லி வண்டியில எயில கூட போ. இஷ்டனு போது பாட்டு காமி.
ஐயோ இசுறு போச்சா?
ஆ வாடா கம்நாட்டி.
தனி சாப்பு தனி சாப்பு. சரி இரு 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 வா.
ஆமா வெள்ளம் துண்டு தோத்த விரல சூப்பர் தோத்த.
இப்போ இப்போ
யாரவன்? ஏமா எதில் விட்டா?
அண்ணா வெள்ளம் துண்டுறது ஒருத்தன், விரல சுப்புறம் ஒருத்தன், அதில் விட்டண்ணா.
ஓ my God.
பாட்டு எதில் விட்டோமா?
ஓ பாட்டா?
ஆ ஆ ஆமா கோயில்கிட்ட வைக்கிறாங்களே பூர்ணு.
அண்ணா பூர்ண.
அது இல்லப்பா. அடி போரண போல போச்சு.
போச்சு
அடி போராடு போல போச்சு. நீ புருஷனுக்கு தெரியாத புளி வித்தவளே போச்சு போ.
போச்சு.
அடி தான் வருகிறேன், அதான் கூட செய்கிறேன். ஐயோ இதான் வருகிறேன், அதான் கூட செய்கிறேன். உங்க அக்கா
இன்னொரு மாலை, இன்னொரு மாலை, ஆளுக்கு ஒரு மாலை.
ஐயோ என் சாமி தெய்வமே.
டே பிருந்து ரமேஷ் மாண்டு விட்டாண்டி. அந்த பாடு மண்ணா தலைப்பு அவர் எடுத்துடணும். ராஜா குள்ள பையா மாண்டு போட்டியாடா.
எப்படி பாவி உனக்கு ஏமா வந்தா பாவி நல்லா தானே எப்படி ஏமா வந்தா உனக்கு?
ஐயோ தோப்பா ராஜா, உன்னை ஊருக்கு ஊரு கேட்பாங்களே, நாங்க என்ன பதில் சொல்ல போறோம்?
எனக்கு சுருட்டு புளிய மரம், எனக்கு சுருட்டு புளிய மரம், என பெற்றவளை அம்மனுக்கு நான் சூதாட வந்தவனா.
செத்து விட்டானே, செத்து விட்டானே. நந்தவனா
இன்னைக்கு நான் சூதாடி வீடு வந்தா என பெற்றவளை அம்மனி பெற்றெடுத்த மக்களுக்கு சுடு தண்ணி யார் கொடுப்பா? இன்னைக்கு சுடு தண்ணி யார் கொடுப்பா?
ஓ பெரியம்மா, ஏந்து வாயாடி ஏந்து உட்காந்து. ஏம்மா ஒரு நாலு பொம்பளை உங்களை கட்டி பிடிச்சி நான் எவ்வளோ வாங்கலையம்மா.
எம்மனுக்கு மாத்து உண்டு மப்பு உண்டு,
செத்து விட்டாராடியே. ஐயோ ரமேஷ், ஓ ரமேஷ், ஓ ரமேஷ்.
எம்மனுக்கு மாத்து உண்டு மப்பு உண்டு, மாதுளங்கடப்பி உண்டு.
ஐயோ இப்போ கூட 200 ரூபாய் வாங்கிக்கிறாங்களே, வேண பத்திரத்தை விட்டு போட்டு
எம்மன மாதுளங்கடப்பியிலே மனு ஒண்ணு எழுதி போட்டேனே. ஐயா அந்த மனுவை எடுத்து படிப்பியோ, இந்த மக்க குறைய தீப்பியோ, இந்த மக்க குறைய தீப்பியோ.
இந்த மக்கா குறைய. ஏ ராஜா போட்டாடா.
எம்மனுக்கு சீப்பு உண்டு சிக்கா உண்டு,
ஏம்மா
எம்மனுக்கு சீப்பு உண்டு சிக்கா உண்டு, சீதளங்கடப்பி உண்டு.
மூளைக்காட்டு சுசிலா, ஓ மூளைக்காட்டு சுசிலா.
எம்மன சீதளங்கடப்பியிலே சீட்டு ஒண்ணு எழுதி போட்டேனே. அந்த சீட்டு எழுதி படிப்பியோ, அந்த சீத கொரிய தீப்பியோ, இந்த சீத கொரிய தீப்பியோ.
ஐயோ அப்பா உனக்கு நேர்த்து வந்து பிடிக்கிறாங்களே ராஜா.
பூவார்த்தா
வச்ச பருப்பு பருப்பு நீ என்ன வச்சு அது வச்ச அருகில கோயில்கார் துண்ணுபிட்டு கொட்டா பின்னாடி பேணு வச்ச ஐயா பருப்பு சாமியே, ஐயோ நீ இந்த மாதிரி நான் போக நினைச்சு பார்க்கலையாடா.
கரும்பு வெட்டுறாங்க போல.
என் பருப்பு.
கத்தி போன போய் எங்க வீட்டுல வாங்க போ.
ஐயோ ராஜா, உனக்கு நான் என்ன பதில் சொல்லணும் ராஜா?
ஊருக்கு ஊரு ரமேஷ் அங்கட கேட்பாங்களே.
நான் யூடியூப்ல பார்த்துன்னு சொல்லுவாங்களே பாரு.
இதுக்கெல்லாம் காரணம் யூடியூப் தானே, யூடியூப் எடுக்கிறவங்க தானே.
ஐயோ ஐயோ என் பருவே நீ போயிட்டடா பாயா. நீ பாண்டிச்சேரி நாடகனா இவன் சும்மா வர மாட்டானே.
நாடகடா ஏம்பா பூவார்த்தா
அவன் பேக்கில் இருக்கிற துணியெல்லாம் எடுத்து என் பேக்கில் அடிக்கிறவானே.
அடிக்கிட்டு
கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகலான்னு சவுண்டு வருன்னு இவன் பிளாஸ்டிக் பாட்டிலா போட்டு அடிக்கணும் வருவானே. எசியமானே பருவே.
ஐயோ என் போன ஏத்துக்கிட்டு
என்ன சாவலே நீ ஒன்றும் சாவல?
ஆ இன்னும் எத்தனை பேருக்கு தேவசம் கொடுக்க காத்துக்கிறேன், என்ன போய் சாவலன்றா?
ஐயோ
ஏ நான் எப்ப சாவணும் பாத்துக்கிறேன். எத்தனை மாலையை தந்து போடுறானுங்கடா. ஏண்டா இதுனா சொந்த கால் நடுப்புற பந்த கால் நட்டு வச்சுக்கிறீங்க? பத்தியை தந்து அங்கேயா சொருவாங்க.
அவன் தான் மஞ்சா சோறு
இன்னும் கொஞ்சம் தள்ளி சொரிந்தா என் நிலைமை என்ன இருக்கும்?
பின்னால பாரு,
இருந்து என்ன வாங்கி
ஏய் முடிவே எடுத்துட்டீங்களா?
பாய் செத்துட்டுன்னு தேங்காய்லாம் வச்சுட்டுன்னு
கம்யூனிட்டி 25 ரூபாய் தேங்காய் வைக்கிறதுக்கு ஏன்டா வச்ச?
ஏன் ஒடிப்பாங்கல்ல செத்துட்டா.
என் மண்டாட்டி நாளானிக்கு தாண்டா சட்டியா இருப்பா ஞாயிற்றுக்கிழமை. ஏறா மாலை ஏறா ஏறா.
ஐயோ தூக்கி போட்டு வச்சிட்டோம்.
நல்ல கேட்டாந்துக்கிறான் பாரியா. இவளுங்களுக்கு ஏதோ பணத்தை கொடுத்துட்டாங்களா? பூவரசா வாடா இங்க.
என்ன என்னண்ணா
பூவரசா, இந்த உலகத்துல பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா?
என்னண்ணா? ஆமா கிடையாது
பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையாடா?
கிடையாது.
நீ அடி.
அப்ப நான் யாரு? அவன் கிடக்குறான் டோமி பையன்.
டோமி பையன்
நான் மண்ணோட மோசமான பையன்.
என்னடா சொல்ற?
இந்த நாட்டை விட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாதுடா, முடியாது.
முடியாது சலோமியா.
உமியா சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடாம்
உடும்ப கருவாருடா வல்ல மீனு காலுடா
வர ஸ்டைல பாருடாம்.
விரலோட திளி மீன் கண்ணு கார பொடி,
விரலோட சிலி மீனி கண்ணு காரக்கொடி.
விரலோட திளி மீன் கண்ணு கார பொடி, முகமோ கழுத்து மீன் மனமோ சின்ன கிளி. அது மீனாதுடா கையை சிக்காதுடா ரகம் ஜவவாலுடா, அது மீனாதுடா கையை சிக்காதுடா.
வராலுடா ஜிலேபிடா கண்ட குசுமாடா.
என்ன பாட்டு பாடுங்கன்னா இந்த ஜிலேபி கண்ட குத்துமான்னு பாடிக்கிறேன்.
இதான் வராளுகிறாள்ன்றியா?
அது தெரியல பாட்டு.
ஏண்டா உனக்கு விரவாதமா?
வரவாது இல்லை, அப்படியே பாடின பாட்டு.
விரவாதண்டா.
ஏய் மீன் பாடுற
அது வராளிடா கழிச்சு பேரு
கண்ட குசுமாடா.
நான் பாட்டுன்னா அவ்வளோ கேவலமாக்குதான் நான் தெரியலம்மா.
ஆ வா இப்ப பாடுறா.
ஏ தோழி பாட்டு நான் சினிமா பாட்டு, பாட்டு சினிமா பாட்டு தானே பாடுகிறான்.
அதே அவன் என் பெற்றது சினிமா மாடல்ல எடுத்தா.
வேறவா பாட்டு எப்படி பாடு தெரியுமா?
இந்த பாட்டு இப்படி தான் பாடுவாங்க. எப்படி பாடுவாங்க?
சரி அப்படியே பாடு.
ஏ தோழி கண்ணா போய் பாயின்ட்டு அப்படியா பாடினா?
உங்க அண்ணன் அப்படித்தான் போகுது.
இருமா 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 இருமா.
நாளைக்கு எங்கடா?